லூர்து அன்னை வரலாறு, தோற்றங்கள் மற்றும் நம்பிக்கையின் நீடித்த செய்தி. சில கதைகள் வெறும் சொல்வதற்காக மட்டுமல்ல, நம்பிக்கையுடன் உள்வாங்கப்பட்டு இதயத்தால் கேட்கப்படுவதற்காகவே உள்ளன. லூர்து அன்னையின் கதையும் அப்படித்தான். லூர்து அன்னையின் கதை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் பிரான்சில் உள்ள லூர்து என்ற சிறிய நகரத்தில் தொடங்கியது. அது உலகிற்கு அதிகம் அறியப்படாத ஒரு இடம். ஆனாலும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே ஒரு ஆழமான சந்திப்பிற்காக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஏழை மற்றும் எளிமையான பதினான்கு வயது பெர்னதெத் சூபிருஸ் என்ற சிறுமி மூலம் புனித கன்னி மரியா மில்லியன் கணக்கான ஆன்மாக்களை ஜெபம், குணப்படுத்துதல் மற்றும் மனமாற்றத்தை நோக்கி ஈர்க்கும் ஒரு செய்தியை வெளிப்படுத்தினார். முதல் தோற்றம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்று ஆம் தேதி பெர்னதெத் கேவ் ஆற்றின் கரையில் உள்ள மசாபியேல் குகைக்கு அருகில் விறகு சேகரிக்கச் சென்றாள். அவள் குகையை நெருங்கிய போது திடீரென வீசும் காற்றின் சத்தம் போன்ற ஒரு ஒலியைக் கேட்டாள். ஆனால் மரங்கள் அசையவில்லை. அந்த பாறையை நோக்கிப் பார்த்தபோது குகைக்கு மேலே ஒரு மாடத்தில் ஒரு அழகான பெண் நிற்பதைக் கண்டாள். பின்னர் பெர்னதெத் அந்த பெண்ணை இளமையாகவும் ஒளியுடனும் வெள்ளை நிற ஆடை அணிந்து இடுப்பில் நீல நிற பட்டையுடனும் ஒவ்வொரு பாதத்திலும் மஞ்சள் ரோஜாக்களுடனும் கைகளில் ஒரு ஜெபமாலையை ஏந்தியபடியும் இருந்ததாக விவரித்தாள். அந்த பெண் சிலுவை அடையாளம் வரைந்து பெர்னதெத்தை ஜெபிக்க அழைத்தார். இருவரும் அமைதியுடனும் பக்தியுடனும் ஜெபமாலையை ஜெபித்தனர். இந்த தருணம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்று மற்றும் ஜூலை பதினாறு ஆகிய தேதிகளுக்கு இடையில் நிகழவிருந்த பதினெட்டு தோற்றங்களின் தொடக்கத்தை குறித்தது. மீண்டும் மீண்டும் தோன்றிய தோற்றங்கள். அந்த பெண் பெர்னதெத்திற்கு மேலும் பதினேழு முறை தோன்றினார். ஒவ்வொரு சந்திப்பும் ஆன்மீகச் செய்தியை ஆழப்படுத்தியது. அவர் மக்களை, குறிப்பாக பாவிகளை, ஜெபம், தவம் மற்றும் மனமாற்றத்திற்கு அழைத்தார். குகையில் ஒரு தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்றும் மக்கள் அங்கு ஊர்வலமாக வர வேண்டும் என்றும் அவர் கேட்டார். ஏழை, நோயுற்ற மற்றும் கல்வி அறிவற்ற பெர்னதெத் அவநம்பிக்கை, கேலி மற்றும் சிவில் அதிகாரிகள் மற்றும் சமூக உறுப்பினர்களிடமிருந்து கடுமையான கேள்விகளை எதிர்கொண்டாள். ஆயினும் அவள் விசுவாசத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் இருந்தாள். அந்த பெண்ணின் வார்த்தைகளை அவள் பெற்றபடியே துல்லியமாக மீண்டும் கூறினாள். அவளுடைய தாழ்மையும் துன்பமும் ஒரு சக்தி வாய்ந்த அடையாளமாக மாறியது. கடவுள் தனது மகத்தான செயல்களை வெளிப்படுத்த பெரும்பாலும் தாழ்மையானவர்களையே தேர்ந்தெடுக்கிறார் என்பதை இது காட்டியது. அதிசய நீரூற்று.
மிகவும் குறிப்பிடத்தக்க தருணங்களில் ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தைந்து ஆம் தேதி நடந்த ஒன்பதாவது தோற்றத்தின் போது நிகழ்ந்தது. எந்த நீரூற்றும் கண்ணுக்கு தெரியாத போதிலும் அந்த நீரூற்றில் குளித்து அதில் கழுவிக் கொள்ளுமாறு அந்த பெண் பெர்னதெத்திற்கு அறிவுறுத்தினார். கீழ்ப்படிதலுடன் பெர்னதெத் சேற்று நிலத்தை தோண்டினாள். முதலில் சேறு மட்டுமே தோன்றியதால் கூட்டம் அவளை ஏளனம் செய்தது. ஆனால் விரைவில் தெளிந்த நீர் பாயத் தொடங்கியது. இந்த நீரூற்று இன்றும் தொடர்ந்து பாய்ந்து தினமும் சுமார் இருபத்தேழாயிரம் கேலன் தண்ணீரை வழங்குகிறது. காலப்போக்கில் எண்ணற்ற யாத்ரீகர்கள் இந்த நீரில் குளித்த பின்னரோ அல்லது குடித்த பின்னரோ உடல், உணர்ச்சி மற்றும் ஆன்மீக ரீதியான குணமடைதல்களை பெற்றதாக தெரிவித்துள்ளனர். இந்த நீரூற்று குறிப்பாக நோயுற்றவர்களுக்கும் துன்பப்படுபவர்களுக்கும் கடவுளின் கருணை மற்றும் இரக்கத்தின் ஒரு புலப்படும் அடையாளமாக மாறியது. நானே மாசற்ற கருத்தரிப்பு. மார்ச் இருபத்தைந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு அன்று மங்கள வார்த்தை பெருவிழா நாளில் பதினாறாவது காட்சியின் போது பெர்னதெத் அந்த அம்மையாரிடம் அவரது பெயரைக் கேட்க துணிவு பெற்றாள். அந்த அம்மையார் உள்ளூர் வட்டார மொழியில் நானே மாசற்ற கருத்தரிப்பு என்று பதிலளித்தார்.
I am the Immaculate Conception. Oh, lady, thank you.
பெர்னதெத்திற்கே இந்த வார்த்தைகளின் முழு பொருள் புரியவில்லை. இருப்பினும் திருச்சபை அதிகாரிகள் உடனடியாக அவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்தனர். மரியா அன்னை ஆதி பாவம் இல்லாமல் கருத்தரிக்கப்பட்டார் என்று பிரகடனப்படுத்தும் மாசற்ற கருத்தரிப்பு கோட்பாடு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்கு இல் போப் ஒன்பதாம் பயஸ் அவர்களால் வரையறுக்கப்பட்டிருந்தது. ஒரு ஏழை கிராமத்து பெண் இந்த இறையியல் உண்மையை மீண்டும் கூறுவது அந்த காட்சிகளின் நம்பகத்தன்மைக்கு ஒரு சக்தி வாய்ந்த உறுதிப்படுத்தலாக கருதப்பட்டது. திருச்சபையின் விசாரணை மற்றும் அங்கீகாரம். கண்காட்சி சாட்சியங்கள், இறையியல் ஆய்வு மற்றும் மருத்துவ ஆய்வு உட்பட பல வருடங்கள் கவனமான விசாரணைக்குப் பிறகு உள்ளூர் ஆயர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு இல் அந்தக் காட்சிகள் நம்புவதற்கு தகுதியானவை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு இல் போப் ஒன்பதாம் பயஸ் லூர்து அன்னையின் பொது வணக்கத்திற்கு முறையாக ஒப்புதல் அளித்தார். குணமளிக்கும் இடமாக லூர்து. அன்றிலிருந்து லூர்து உலகின் அதிகம் பார்வையிடப்படும் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் நான்கு முதல் ஆறு மில்லியன் யாத்ரீகர்களை வரவேற்கிறது. அவர்களில் பலர் உடல், மனம் மற்றும் ஆன்மாவுக்கான குணமடைதலை தேடி வருகிறார்கள். உண்மை மற்றும் நேர்மையை பாதுகாப்பதற்காக குணமடைதல் குறித்து கோரிக்கைகளை அறிவியல் பூர்வமாக ஆராய லூர்து மருத்துவப் பணியகம் நிறுவப்பட்டது.
ஏழாயிரம் க்கும் மேற்பட்ட பதிவான நிகழ்வுகளில் கடுமையான மருத்துவ மற்றும் இறையியல் ஆய்வுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நிலவரப்படி எழுபது நிகழ்வுகள் மட்டுமே கத்தோலிக்க திருச்சபையால் அற்புதங்களாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த குணமடைதல்கள் வெறும் உடல் ரீதியான மீட்சிக்கான அடையாளங்கள் மட்டுமல்ல, நம்பிக்கை, எதிர்நோக்கு மற்றும் கடவுளின் இரக்கமுள்ள அன்பின் ஆழமான சான்றுகளாகும். லூர்துவின் செய்தி. லூர்து அன்னையின் செய்தி எளிமையானது, ஆனால் ஆழமான சவாலானது. செபத்திற்கு, குறிப்பாக செபமாலை செபத்திற்கு ஒரு அழைப்பு. தவத்திற்கும் மனமாற்றத்திற்கும் ஒரு அழைப்பு. குறிப்பாக ஏழைகள் மற்றும் துன்பப்படுபவர்களிடம் கடவுளின் கருணையை நினைவூட்டுதல். துன்பத்திலும் நம்பிக்கை வைக்கவும் எதிர்நோக்கு கொள்ளவும் ஒரு அழைப்பு. மரியா ஒரு தொலைதூர அரசியாக அல்லாமல், ஆன்மாக்களை தன் மகன் இயேசு கிறிஸ்துவிடம் மென்மையாக வழிநடத்தும் ஒரு பாசமுள்ள தாயாகத் தோன்றுகிறார். திருவிழா நாட்களும் பக்தி முயற்சிகளும். லூர்து அன்னையின் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பதினொன்று அன்று முதல் காட்சியின் ஆண்டு நிறைவு நாளில் கொண்டாடப்படுகிறது. இதே நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு இல் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்களால் நிறுவப்பட்ட உலக நோயாளர் தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இது நோயுற்றவர்களுக்காக ஜெபிக்க முழு திருச்சபையையும் அழைக்கிறது.